தட்சனின் பேச்சுக்களால் இங்கு என்ன அனர்த்தம் உண்டாகுமோ என ஐயம் கொண்ட தாட்சாயணி தேவி தன் தந்தையிடம் நிகழ்ந்தவை எதுவாக இருப்பினும் சினத்தை தவிர்த்து என் பதியானவர் செய்த பிழையை மிகைப்படுத்தாமல் அவரை மன்னிக்க வேண்டுகிறேன் என்று கூறி நின்றார். தாட்சாயணியின் இந்த பேச்சுக்களால் யார் இழைத்த பிழையை யார் மிகைப்படுத்துவது? உறவுகளுடன் வாழ்ந்தால் மட்டுமே தெரியக்கூடியவை யாவற்றையும் அறியாமல் சுடுகாட்டில் வாசம் செய்து அங்கு உள்ள சாம்பலை பூசி பித்தனாகத் திரியும் உன் கணவன் செய்த தவறை நீர் மறைக்கலாகாது என்று கூறி இனி வரும் நாட்களில் உன்னை காண எனக்கு விருப்பமில்லை என்று கூறி அவ்விடத்தை விட்டு தன் மனைவியான பிரசுதியுடன் புறப்பட்டார் பிரஜாபதியான தட்சன். தன் தந்தை புறப்பட்டு சென்றதை அடுத்து தாட்சாயணி தேவி தன் பதியான கணவரை நோக்கி தாம் செய்தது சரியா? தந்தையை மகன் ஆசிர்வாதம் செய்வது என்பது உசிதமான செயலா என்று கூறி தன் இருப்பிடமான கைலாயத்திற்கு சென்றார் தேவி. நாரதர் செய்த செயலால் பிரஜாபதியான தட்சன் சினம் கொண்டு பேசியதும் தாட்சாயணிக்கும் சிவனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு தோன்றியது. இதையெல்லாம் கவனித்த நாரதர், இனி நாம் இங்கு இருந்தால் விபரீதம் நமக்குத்தான் என்று எண்ணி நாராயண நாராயண என சொல்லி அவ்விடத்தை விட்டு மறைந்தார். சத்தியலோகத்திலிருந்து தேவி கைலாயத்திற்கு திரும்பியதும் சிவனும் கைலாய மலைக்கு சென்றார். என்னுடைய தந்தையை நீங்கள் எல்லோர் முன்னிலையில் இவ்விதம் செய்தது சரியா என இருவருக்கும் இடையே உரையாடல் நிகழ்ந்தது. அப்போது சிவபெருமான், என்னில் பாதியாக விளங்கும் ஆதிசக்தி நீர் இவ்விதம் பேசுவது சரிதானா? இந்த பிரபஞ்ச உயிர்களை உருவாக்கி அவர்களை காத்தும் அழித்தும் செய்பவனான பரம்பொருள் ஆகிய நான் உருவாக்கிய சிருஷ்டியில் உள்ள பிரஜையை வணங்குவது என்பது அவருக்கு பாவம் உண்டாகும் என்பதை அறிந்தே அவரை ஆசீர்வதித்தேன் என்று சிவபெருமான் கூறினார். சிவபெருமான் கூறிய கூற்றில் உள்ள பொருளை உணராத தாட்சாயணி தேவி, நீங்கள் வணங்குவதால் எப்படி தன் தந்தைக்கு பாவம் நேரிடும் என்று கேட்டார். ஏனெனில் ஆதிசக்தியாக இருந்தாலும் மானிடப் பிறவி எடுத்து சிவனை அடைந்ததால் மானிட கர்மாக்களும் செயல்படத் தொடங்குகின்றன. பிரஜாபதியான தட்சன் சத்தியலோகத்தில் சிவபெருமான் செய்த செயலால் மிகவும் சினம் கொண்டார். பிரஜாபதியான என்னை சிவன் ஆசிர்வதிப்பதா? அதுவும் எல்லோர் முன்னிலையில் செய்தது உசிதமன்று. இதை இப்படியே விட்டால் மென்மேலும் தம்மை சிவன் அவமானப்படுத்துவான். அவனை அவமானம் செய்யும் விதமாக ஏதாவது ஒன்றை செய்து அவனை வணங்க விடாமல் செய்ய வேண்டும் என்று எண்ணினார்.
இந்த சமயத்தில் தாரகாசுரன் சிவபெருமானையும் தாட்சாயணி தேவியையும் பிரிக்க முடியாமல் என்ன செய்வது என்று புரியாமல் குழப்பத்திலிருந்தான். தாட்சாயணி தேவியை கொல்வதற்காக அனுப்பப்பட்ட வீரர்கள் அனைவரும் மடிந்து விட்டார்கள். இவ்விதம் நாம் செய்து கொண்டிருந்தால் நம்மிடம் உள்ள பல வீரர்களை நாம் இழக்க நேரிடும் என்று யோசித்தான். தம் குலத்தின் குருவாகிய சுக்கிராச்சாரியாரும் சஞ்சீவினி மந்திரத்தைப் பெற தவம் மேற்கொள்ள சென்றுள்ளார். தாட்சாயணி தேவியை கொல்வதற்கு ஏதேனும் உபாயம் கிடைக்கும் என எதிர்பார்த்த எனக்கு இதுவரை எந்தவித செய்தியும் வரவில்லையே, இனி நான் என்ன செய்வேன் என்று குழம்பி நின்றான் அசுர குல வேந்தனான தாரகாசுரன். தேவலோகத்தில் இருக்கும் இந்திரதேவன் தேவலோக கன்னிகளுடன் உரையாடிக் கொண்டும் அவர்களின் அபிநயங்களைக் கண்டும் தனது நேரத்தை செலவு செய்து கொண்டிருந்தான். இந்திரதேவன் தேவலோக ஒற்றர்கள் மூலம் வந்த செய்தியை கூட செவி கொடுத்து கேட்க முடியாமல் சுகபோகங்களில் மூழ்கியிருந்தார். சிவபெருமான் பிரஜாபதியான தட்சனை விட வயதில் மூத்தவரான நான் அவர் பாதங்களில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றால் அவருக்குத்தானே பாவம் உண்டாகும். அதை தவிர்க்கவே நான் அவரை ஆசிர்வதித்தேன் என்று தாட்சாயணி தேவியிடம் கூறினார். கூற்றில் இருந்த பொருளை உணர்ந்த தாட்சாயணி தேவி தாம் இழைத்த பிழையை மன்னிக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார். தேவியே, நீ என்னுள் பாதியாவாள். நீ இழைத்த பிழைக்கு நீ மட்டும் காரணமின்றி நானும் அதற்கு காரணமாவேன் என்று கூறினார். சிவபெருமான் தன் மீது கொண்டுள்ள அன்பைக் கண்டு மனம் மகிழ்ந்த தாட்சாயணி தேவி சிவபெருமானை அணைத்துக் கொண்டார். ஆனால் அந்த அரவணைப்பில் தேவி மட்டுமே மகிழ்ச்சியாக இருந்தாள். சிவபெருமான் ஏதோ சங்கடத்தில் இருப்பது போல் காட்சியளித்தார். பிரஜாபதியான தட்சன் சிவபெருமானை அவமானப்படுத்த வேண்டும் என்று எண்ணினார். பிரஜாபதியான தட்சன் காசியப்ப ரிஷியை அழைத்து தன்னுடைய முடிவை சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆணை பிறப்பித்தார். ஆனால் காசியப்ப ரிஷி சிவபெருமானை தவிர்த்து மற்ற தேவர்களை அழைத்து வேள்வி நடத்தினால் ஏதாவது அனர்த்தம் உண்டாகுமோ என பயந்தார். இதை பிரஜாபதியிடம் தெரிவித்தும் எவ்விதமான பயனும் இல்லை. பிரஜாபதி தன்னுடைய முடிவில் தீர்க்கமாக இருந்தார். ரிஷியால் எவ்வித மாற்றத்தையும் செய்ய முடியாமல் பிரஜாபதி சொன்ன ஆணையை ஏற்று செயல்படுத்தினார். பிரஜாபதியான தட்சன் நடத்தும் வேள்வியில் கலந்து கொள்ள வானுலகத்தில் உள்ள அனைத்து தேவர்களுக்கும் அழைப்புகள் விடுக்கப்பட்டன. தட்சனின் அழைப்பை ஏற்று தேவர்கள் வேள்வி நடக்கும் இடத்திற்கு திரளாக சென்றனர். இதையெல்லாம் அறியாத தாட்சாயணி தேவி ஏன் தேவர்கள் பெரும் திரளாக சென்று கொண்டுள்ளனர் என நந்தியிடம் வினவினார்.
அதற்கு நந்திதேவர் தங்களின் தந்தையான பிரஜாபதியான தட்சன் ஒரு மாபெரும் வேள்வியை நிகழ்த்த உள்ளார். அதன் பொருட்டு கலந்து கொள்ளும் வகையில் தேவர்கள் அங்கு சென்று கொண்டிருக்கின்றனர் என்று கூறினார். இதை அறிந்த தாட்சாயணி தேவி தன் தந்தை எனக்கும் அவரின் மருமகனான சிவபெருமானுக்கும் எவ்வித அழைப்பும் விடுக்காமல் வேள்வி நடத்துவது சிறப்பல்ல என்று கூறி தன் தந்தையை கண்டு வருவதாக கூறினார். தாட்சாயணி தேவி தன் தந்தையை காண வேண்டி தன் பதியான சிவபெருமானிடம் சென்று தன் தந்தையை கண்டு வருவதாக கூறினார். ஆனால் சிவபெருமான், உன் தந்தையான பிரஜாபதியை காண செல்ல வேண்டாம், இதை இவ்வாறு விட்டுவிடுவதே நன்றென கூறினார். இதற்கான காரணத்தை அறியாமல் இருப்பதே நன்று என கூறி தேவியை சமாதானப்படுத்த முயன்றார். ஆனால் தேவியோ அதை ஏற்க மறுக்காமல் தன் தந்தையை கண்டு வருகிறேன் என்று கூறி கைலாய மலையில் இருந்து கிளம்பினார். சிவபெருமான் கூறிய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாலும் தன் தந்தை தவறான பாதையில் செல்வதைக் கண்டு அமைதியாக இருப்பதென்பது முறையன்று. நான் அவர் வளர்க்கும் வேள்வியில் கலந்து கொள்ளவில்லை, மாறாக அவரின் தவறினை சுட்டிக்காட்டவே செல்கிறேன் என்று தாட்சாயணி தேவி கூறினார். அதற்கு தேவியே, நீர் எவ்விதம் உரைத்தாலும் உன் தந்தையான பிரஜாபதி உன்னை ஏற்க மாட்டார் என்றும் தேவையில்லாமல் அங்கு சென்று அவமானப்படாதே என்றும் கூறினார். அதை ஏற்காமல் தன் தந்தையின் பிழையை சுட்டிக்காட்ட வேண்டும் என பிடிவாதம் கொண்டார். நிகழ்பவையாவாக இருப்பினும் அதை அவரவர் விதிப்படி நடந்தாக வேண்டும் என்பதை அறிந்த சிவபெருமான் சென்று வா என வெறுப்புடன் கூறினார். கைலாய மலையில் இருந்து தாட்சாயணி தேவி தன் தந்தையை காணச் சென்றார். ஆனால் தன்னுடைய மற்ற மகள்களை அன்புடன் வரவேற்ற தட்சன் தாட்சாயணி தேவியை மட்டும் கண்டும் காணாமலும் வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றார். தந்தையே, தந்தையே என கூறி தந்தையை பின்தொடர்ந்து வேள்வி நடக்கும் இடத்திற்கு தாட்சாயணி தேவி சென்றார். வேள்வியின் நுழைவாயிலில் நுழைந்ததும் பிரஜாபதியான தட்சன் தன் அன்பு மகளான தாட்சாயணி தேவியை மென்மேலும் மனம் வருந்தங்கூடிய பலவிதமான சொற்களால் பலரின் முன்னிலையில் அவரை அவமானப்படுத்தும் விதமாக பேசினார். அதுவரை பொறுமை காத்தார் தாட்சாயணி தேவி. பல அவமானங்கள் நடந்தாலும் சிவனை அழைக்காமல் இவ்வாறு வேள்வி நடத்துவது என்பது உசிதம் அல்ல என்று கூறியும் அவர் அதை ஏற்காமல் மிகுந்த சினத்துடன் பேசி அவ்விடத்திலிருந்து தட்சன் விலகினார். இனியும் தன் தந்தையிடம் எடுத்து கூறி சிவபெருமானை அழைக்க சொல்லலாம் என எண்ணிய எண்ணம் ஈடேறுவது என்பது கடினம் என்று உணர்ந்த தாட்சாயணி தேவி தன் பதியிடம் செல்ல முற்பட்டார்.
தாட்சாயணி தேவி தன் பதியிடம் செல்ல முற்பட்ட போது பிரஜாபதியான தட்சன் தன் மருமகனாகிய எம்பெருமானை அவமானப்படுத்தும் விதமாக பேச ஆரம்பித்தார். அதுவரை பொறுமை காத்த தாட்சாயணியால் இனியும் பொறுமை காத்தல் என்பது அவசியமற்றது என்று உணர்ந்தார். பொறுமை இழந்த தாட்சாயணி தேவி, அட மூடனே, சிவனைப் பற்றி அறியாமல் இவ்விதம் பேசிய உமக்கு அதற்கான தண்டனை கிடைக்குமென்றும் இனியும் உன்னால் உருவான இந்த உடல் எனக்குத் தேவையில்லை என்றும் கூறினார். மேலும் எதை நினைத்து எதற்காக இந்த யாகத்தை நீர் வளர்த்தாயோ அதன் பலன்கள் அனைத்தும் பயனற்றுப் போகட்டும் என்று சபித்தார். பின் தன் கணவரிடம் மனதார வேண்டி தன் இன்னுயிரை தட்சன் வளர்த்த யாகத்தில் உள்ள நெருப்பில் இறங்கி உயிர் நீத்தார் தாட்சாயணி தேவி. தாட்சாயணி தேவி உயிர் இழந்ததை தன் ஞானப்பார்வையால் அறிந்த சிவபெருமான் செய்வது அறியாது நின்றார். தனது அன்பிற்கு உரிய வரும் தன்னில் பாதியுமான சதி தேவியின் இறப்பு அமைதியான சிவபெருமானை ருத்ரம் கொள்ள வைத்தது. அந்த ருத்ரத்தில் சிவன் ருத்ர தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தார். அவரது ருத்ர தாண்டவத்தில் இந்த பிரபஞ்சமே நிலை கொள்ளாமல் அழிந்துவிடுமோ என்னும் நிலை உருவாயிற்று. சிவனின் ருத்ரத்திலிருந்து வீரபத்திரர் தோற்றுவிக்கிறார். சிவபெருமான் வீரபத்திரரிடம் அந்த வேள்வியில் கலந்து கொண்ட அனைவரையும் கொல்ல உத்தரவு பிறப்பித்தார். சிவனிடமிருந்து உத்தரவு கிடைத்த மாத்திரத்தில் இருந்து வேள்வி நடந்த இடத்தினை நோக்கி செல்கிறார் வீரபத்திரர். வீரபத்திரர் வருகையை அறிந்த காசியப்ப முனிவர் பிரஜாபதியான தட்சனிடம் சிவனின் கோப வடிவமான வீரபத்திரர் இங்கு வந்து கொண்டிருப்பதை தெரிவிக்கிறார். ஆனால் பிரஜாபதியான தட்சன் அதை பொருட்படுத்தாமல் தன்னிடம் மாபெரும் படையே இருக்கிறது என்ற இருமாப்புடன் இருந்தார். முனிவரும் எவ்வளவு சொல்லியும் வீரபத்திரரின் பலம் அறியாமல் இருந்தார். தட்சன் தன் படைத் தளபதியை அழைத்து, படையை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள், வந்து கொண்டிருக்கும் வீரபத்திரரை கொல்ல வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். இப்படையுடன் காசியப்ப ரிஷியையும் உடன் செல்லுமாறு உரைத்தார். பிரஜாபதியின் மாபெரும் படை சினத்துடன் கொல்வதற்காக ஆணையுடன் வந்து கொண்டிருந்த வீரபத்திரர் முன்னிலையில் எதுவும் செய்ய முடியாமல் தோல்வியுற்றன. வீரபத்திரர் படையில் இருந்த ஒருவரையும் விடாமல் அனைவரையும் கொன்றார். இவரின் வேகத்திற்கு ஈடுகொடுக்க முடியாமல் அனைவரும் மடிந்தனர். வீரபத்திரர் வலிமையை உணர்ந்த தட்சன், இனி யாரையும் நம்பி பயனில்லை, நானே சென்று அவனை தடுத்து அவ்விடத்திலே அவனை கொன்று விடுவதாக சென்றார்.
போர்க்களத்திற்கு வந்த தட்சன் தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் பிரயோகப்படுத்தி வீரபத்திரரை கொல்ல அனுப்பினார். ஆனால் அவரின் முன்னிலையில் இவரின் சக்திகள் அனைத்தும் தோற்றுப் போனது. இனி நம்மால் எதையும் செய்ய இயலாது என உணர்ந்த தட்சன் வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்று திருமாலை கண்டார். இருப்பினும் எதற்கும் கால அவகாசம் இன்றி போனது. ஏனெனில் வீரபத்திரர் வேள்வி நடந்த இடத்திற்கு வந்தார். அவர் வேள்வியிலிருந்த யாரையும் விடாமல் அனைவரையும் கொன்று குவித்தார். இறுதியாக பிரஜாபதியான தட்சனின் சிரசை வீரபத்திரர் வெட்டினார். வெட்டிய சிரசானது தட்சன் வளர்த்த யாகத்தில் விழுந்து எரிந்தது. தட்சனைக் கொன்ற வீரபத்திரர் அமைதியாக அதே இடத்தில் நிற்க, பரம்பொருளான சிவபெருமான் தனது ருத்ர தாண்டவத்தை விடுத்து தன் அன்பு மனைவியின் இறந்த சரீரத்தைக் காண வேள்வி நடந்த இடத்திற்கு உதயமானார். அப்போது அவரின் கோப வடிவமான வீரபத்திரர் அவருடன் இணைந்தார். பல பேரின் இரத்தக் குவியல்களுக்கு நடுவிலே சிதைவுற்ற தன் இல்லத்தாளின் உடலைக் கண்ட சிவபெருமான் செய்வது அறியாது நின்றார். அவ்விடத்திற்கு திருமால் உதயமாகி தட்சன் ஒருவன் இழைத்த பிழைக்கு இவ்வளவு உயிர் சேதங்கள் போதும் என்று கூறி சிவபெருமானை அமைதி பெறச் செய்தார். அமைதி நிலைக்கு திரும்பிய சிவபெருமான் பிரஜாபதியான தட்சனை தவிர்த்து அங்கு இறந்தவர்கள் அனைவரையும் உயிர் பெறச் செய்தார். சிவனின் அருளால் உயிர் பெற்ற அனைவரும் சிவனின் துதிகளை பாடினார்கள். தட்சனின் மனைவியான பிரசுதி சிவபெருமானிடம் தன்னுடைய கணவரான தட்சனை உயிர் பெற செய்து அருளுமாறு வேண்டி நின்றார். அவரின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட கருணைக் கடலான சிவபெருமான் தன் அருகில் பலியிடுவதற்காக வைக்கப்பட்ட ஆட்டின் தலையை வெட்டி தட்சனின் உடலோடு இணைத்து அவருக்கு உயிரளித்தார். உயிர் பெற்ற தட்சனும் தன்னுடைய பிழையை மன்னித்து அருளுமாறு சிவனின் பாதத்தில் விழுந்து அருளை பெற்று சிவத்துதிகளை பாட ஆரம்பித்தனர். ஆனால் எம்பெருமானோ யாவரின் துதியிலும் நிலை கொள்ளாமல் தன் மனைவியின் உடல் அருகில் சென்றார். இறுதியில் தன் மனைவியான தாட்சாயணியின் உடலை ஏந்திய அந்த கணத்தில் சிவபெருமான் எழுப்பிய சத்தத்தில் இந்த அண்ட பிரபஞ்சங்களே ஸ்தம்பித்துப் போயின. பின் திருமால் சிவபெருமானிடம் இனி யாவையும் மாற்ற இயலாது பிரபு என்று கூறினார். திருமாலின் கூற்றிலிருந்த உண்மையை அறிந்த சிவபெருமான் தாட்சாயணியின் உடலை ஏந்தியவாறு அனைத்து லோகங்களுக்கும் அலைந்தார். சதியின் உடலானது இவர் கையில் இருக்கும் வரை இவரால் எதையும் செய்ய முடியாது என்று உணர்ந்த திருமால் தனது சக்கராயுதத்தால் சதியின் உடலை தகர்கின்றார். சக்கராயுதத்தால் தளர்ந்த உடற்கூறுகள் இந்த பிரபஞ்சத்தின் பல்வேறு இடங்களில் விழுகின்றன. சதியின் உடற்கூறுகளை கைப்பற்ற எம்பெருமானும் அவ்விடங்களை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கின்றார்.
ஒரு பித்தனைப் போல் சதியின் நினைவுகளோடு அவர்களின் உடற்கூறுகளை கண்டறிந்து அதை பாதுகாக்கும் பொருட்டு இந்த பூலோகத்தில் அலைகிறார். சதியின் உடற்கூறுகளை ஒவ்வொன்றாக கண்டறிந்து அதை காக்கும் பொருட்டு சக்தி பீடங்களாக மாற்றி ஒவ்வொரு சக்தி பீடங்களுக்கும் காவலாளியாக ஒரு பைரவரை சிவபெருமான் தோற்றுவிக்கிறார். இவ்வாறு தாட்சாயணி தேவியின் உடற்கூறுகள் ஐம்பத்து ஒன்று இடங்களில் விழுந்துள்ளன. அந்த ஐம்பத்து ஒன்று இடங்களும் சக்தி பீடங்களாகவும் மக்கள் வணங்கும் திருத்தலங்களாகவும் உள்ளன. சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட பைரவர்களால் இன்று வரை காக்கப்பட்டு வரும் சக்தி பீடங்கள் தாட்சாயணி தேவியின் நினைவுகளோடு இந்த சிருஷ்டியில் பித்தனாக சுற்றித் திரிந்தார். எங்கும் எதிலும் தாட்சாயணி தேவியின் நினைவுகளே நிரம்பியிருந்தன. எம்பெருமானான சிவபெருமான் என்ன செய்வது என்று அறியாமல் இருந்தார். தாட்சாயணி இறந்துவிட்ட செய்தியை அறிந்த தாரகாசுரன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மேலும் சிவபெருமான் நிலை என்னவென்று தன் ஒற்றர்கள் மூலம் அறிந்த தாரகாசுரன் மிகவும் இன்புற்றான். தன்னுடைய மரணம் பற்றிய பயத்தில் இருந்து தெளிவு பெற்று புத்துணர்ச்சியுடன் இருந்தான். சிவபெருமான் கைலாய மலையில் தாட்சாயணி தேவியின் நினைவுகளுடன் இருக்கவே என்ன செய்வதென்று புரியாமலிருந்தார். அனைத்தும் அறிந்த எம்பெருமான் தன்னுடைய தனிமையை போக்கி தன்னுடன் இருந்த இல்லத்தாள் இல்லாததால் தாம் படைத்த இந்த சிருஷ்டியை பற்றி கவலை கொள்ளாமல் இருந்தார். மேலும் கைலாய மலையில் தாட்சாயணி தேவியுடன் இருந்த நினைவுகள் மேலும் மேலும் நினைவுக்கு வர தன்னுடைய யோக நிலையை அடைய முடியாமல் இருந்தார். தாட்சாயணி தேவி இல்லாத சிவபெருமான் யோகி ஆவார். எனவே தான் என்றும் அழிவு இல்லாமல் வாழ முடியும் என்ற நம்பிக்கை தாரகாசுரனுக்கு பிறந்தது. அழிவில்லா வாழ்பவனான நான் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தான். பின்பு மூவுலகையும் கைப்பற்றி அதில் தானே அரசனாக என்றும் இருக்க வேண்டுமாறு முடிசூட்டிக் கொண்டு ஆள வேண்டும் என்று எண்ணினான். தேவர்கள் சிவபெருமானின் இந்த நிலையைக் கண்டு மனம் கொள்ளாமல் திருமாலிடம் சென்று முறையிட்டனர். காப்பவரான திருமாலும் இவையாவும் நிகழ வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம், இதை யாராலும் மாற்ற இயலாது என்று உரைத்தார். இனி என்ன செய்வானோ என்று வினவினார். திருமாலோ காலம் விரைந்து பதில் உரைக்கும் என்று கூறினார். சிவபெருமான் கைலாய மலையில் ஒரு குகையினுள் சென்று எவரும் அறியா வண்ணம் கடும் தவம் செய்ய சென்றுவிட்டார். அவரைத் தொடர்ந்து நந்திதேவரும் சிவபெருமான் தவம் செய்யும் குகையின் வெளியே தவம் முடித்து வரும் எம்பெருமானின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தார். சிவன் தவம் செய்ய சென்றதும் அவர் இல்லை என்று தன் ஒற்றர்கள் மூலம் அறிந்த தாரகாசுரன் மூவுலகையும் கைப்பற்றத் தடை ஏதுமில்லை என்று இருமாப்புடன் தன் படைகளை அனுப்பினான்.
அசுரர்களின் அழியாவேந்தனான தாரகாசுரன் மூவுலகில் ஒன்றான பூவுலகில் ரிஷிகள் மற்றும் முனிவர்கள் செய்யும் தவத்திற்கும் அவர்கள் வளர்க்கும் வேள்விகளை அழிக்கும் பொருட்டு அனைத்து அசுரர்களையும் அனுப்பினான். தேவலோகத்தில் உள்ள தேவர்களை செயல் இழக்க செய்ய வேண்டுமாயின் அவர்களின் அமிர்பாதத்தை தடை செய்ய வேண்டும். அவர்களின் அமிர்பாதம் என்பது மானிடர்கள் மற்றும் ரிஷிகள் மற்றும் முனிவர்கள் வளர்க்கும் வேள்வியில் இருந்தே கிடைக்கப் பெறுகின்றனர். அதை அவர்களுக்கு கிடைக்கா வண்ணம் செய்துவிடில் அவர்களை எளிதில் வெற்றி கொள்ள இயலும் என்பதை பொருட்டே அசுரர்கள் மானிடர்கள் நடத்தும் வேள்விகளை தடுத்தும் அழித்தும் வந்தனர். அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் பல யுகங்கள் மேற்கொண்ட தவத்தில் மயங்கி எம்பெருமானான சிவபெருமான் சுக்ராச்சாரியார் முன் தோன்றி, உம் தவத்தால் யாம் அகம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தினைக் கேட்பாயாக என்று கூறினார். சுக்ராச்சாரியார் தாம் ஏற்கனவே முடிவு செய்து வைத்திருந்த வரமான சஞ்சீவினி மந்திரத்தை தமக்கு அருளுமாறு வேண்டி நின்றார். சஞ்சீவினி மந்திரம் மூலம் இறந்தவர்களை உயிர் பெறச் செய்ய இயலும். இம்மந்திரம் அறிந்தவர் பரம்பொருளான எம்பெருமான் மட்டுமே. சிவபெருமான் தன்னுடைய வாக்குறுதியை காக்கும் பொருட்டு சில நிபந்தனைகளின் அடிப்படையில் சஞ்சீவினி மந்திரத்தை அருளினார். இந்த அசுரர்களின் செயல்பாடுகளால் பலவிதமான இன்னல்களுக்கு மானிடர்கள் ஆளானார்கள். மானிடர்கள் வேள்வி ஏதும் செய்யாததால் தேவர்களும் பலம் இழந்து வந்தனர். இவையாவற்றையும் அறியாமல் தேவேந்திரன் தேவலோகக் கன்னிகளின் நடனத்தில் மயங்கியிருந்தார். தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதி அச்சமயம் சபைக்கு வருகை தர அவரை சரியான முறையில் வரவேற்காமல் அவரை உதாசீனப்படுத்தினார். பல முறைகளில் பொறுமையுடன் இவ்விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொண்டு இனி நான் இந்திர சபையை புறக்கணிக்கிறேன் என்று கூறி மறைந்தார். மும்மூர்த்திகளில் படைக்கும் தொழிலை புரியும் பிரம்மதேவர் தாரகாசுரனின் பதவி மோகத்தால் மக்கள் அடையும் துன்பங்களையும் தேவர்கள் அடையும் இன்னல்களையும் கண்டு வெகுண்டார். இந்நிகழ்வினைப் பற்றி காக்கும் கடவுளான திருமாலிடம் சென்று பிரம்மதேவர் முறையிட்டார். மேலும் தேவர்களும் தாரகாசுரனின் அசுரப் படைகளால் அடைந்த இன்னல்களை காக்கும் கடவுளான திருமாலிடம் முறையிட்டனர். இவையாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த திருமால், சூரியன் மறைவு இருக்கும் பட்சத்தில் சூரிய உதயம் என்பதும் இருக்கும். சிவபெருமானின் தவத்தைக் களைத்து அவரை குடும்பத்தில் ஈடுபடுத்த அவரின் துணைவி இப்பூவுலகில் பிறந்துள்ளார் என்றும் காலம் வரும் வரை காத்திருங்கள் என்றும் கூறினார். அவரின் கூற்றுக்கு ஏற்ப தாட்சாயணி தேவி மீண்டும் பிறப்பெடுத்துள்ளார். இமயமலையின் அருகில் இமவானுக்கு இமயமலை மன்னன் மகளாக தாட்சாயணி தேவி பிறந்தார். இமவானுக்கும் மேனைக்கும் மகளாக பிறந்துள்ள தாட்சாயணி தேவிக்கு அவர்கள் பார்வதி என்னும் பெயரை சூட்டி வளர்த்து வந்தனர். பார்வதி தேவி சிறுவயதில் இருந்தே சிவன் பற்றிய எண்ணங்களுடன் வளர்ந்து வந்தார். தான் தேவலோகத்தை நோக்கிப் படையெடுத்து வருவதாகவும் போரை விரும்பவில்லை என்றால் தேவலோகத்தை தன்னிடம் ஒப்படைத்துவிட்டு செல்லுமாறு கூறுங்கள் என்று தன் ஒற்றர்களிடம் கூறினான். தேவலோகத்திற்கு வந்த ஒற்றர்கள் தேவேந்திரனிடம் தாரகாசுரன் கூறிய யாவற்றையும் கூறினர். அசுரலோகத்தில் இருந்து வந்த ஒற்றனின் கூற்றால் மிகவும் சினம் கொண்ட தேவேந்திரன், நான் போருக்கு தயாராக உள்ளேன் என்று கூறி தாராகாசுரனிடம் இருந்து வந்த ஒற்றனிடம் கூறினார். பார்வதி தேவி விவரம் அறியா வயதிலிருந்த சிவ சிந்தனைகளை விட தன்னுடைய இளம் வயதில் சிவபெருமானை பற்றிய சிந்தனைகள் மேலோங்கின. சிவ சிந்தனைகளுடன் இருந்த பார்வதி தேவி தன் தாயிடம் சிவ சிந்தனைகளில் இருந்த சந்தேகங்களை வினவிய போது சிவ சிந்தனைகளை வளர்க்கக்கூடாது என்று சொல்லி பார்வதி தேவியின் தாய் கண்டித்தார்.